குலதெய்வத்தை எல்லாத்தையும் மொத்தமாக கும்பிடுங்க.
ஏன்?
பாருங்க அங்கிட்டு குனிஞ்சு.
ஏன்?
அப்போ தேப்ப போன உடனே பொத்து பொத்துன்னு விழும். என்னது?
என்னது ஒரு
என்னப்பா? ஆ எடு, சம்மந்தி உனக்கு தான் அரைச்சி வச்சேன். கப்பை வேணும்னா எடுத்து தின்னு, நெய்ச்சோறும் சிக்கன் கறியும் தின்னு. வீட்டை வெளியில் டவுனுக்கு போகிறா இருந்தா. எதுனா டாட்டா. வண்டி குடுங்குச்சுன்னா கூப்பிடுறேன், வந்துரு தள்ளுறதுக்கு. திராசு எடுத்துட்டீங்களா? திராசு திராசு திராசு.
காசா?
ஆ ஆ ரைட்டு போங்க. கடவுளே, வண்டி அங்கிட்டு இங்கிட்டு குடுங்காம போயிடணும். க்ளவுஸ் எடுக்கலையே. போயிடுச்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம் போயிடுச்சுங்க, போயிடுச்சு. நம்ம ஓடி போய் க்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். வண்டிக்குள்ளே இருக்கா என்னன்னு தெரியலையே க்ளவுஸு. வண்டி ரோட்டில் போய் நிற்கிது. நம்ம போய் க்ளவுஸு இருக்கா? வேண்டாம், திரும்பிட்டு கத்துவார். அங்கே போய் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ வீட்டில் மறுபடியும் எதுக்கு வீட்டுக்கு போனேன்னு கேட்பாங்க. வண்டி போயிருச்சு. இன்னைக்கு மழை பெய்ய 2 நாளாக மழை லைட்டாக பெஞ்சனால போயிருச்சு. பைக்கெல்லாம் பாருங்கள் எப்படி ஆயிருக்குன்னு. நம்ம ஊர்லேயும் வெயில் அடிக்குது, இங்கேயும் வெயில் அடிக்குது. இங்கே உள்ள வெயிலை கூட தாங்கிடலாம் போல், நம்ம ஊர் வெயிலை மொத்தம் தாங்க முடியல. வேறு க்ளவுஸ் இருக்கா? இல்லை.
இல்ல, வா ஒரு நாளைக்கு.
நம்ம பிரேக் எடுத்துட்டு, வண்டிக்கு பிரேக் எடுத்துட்டு இன்னைக்கு தான் முத முத போகிறோம் வியாபாரத்துக்கு.
பிரேக் எடுத்துட்டுன்னா தெரியாதவங்களுக்கு வண்டி எஃப்சி எடுத்துட்டுன்னு சொல்லணும்.
வண்டிக்கு எஃப்சி எடுத்துட்டு இன்னைக்கு தான் நம்ம முத முத போகிறோம் வியாபாரத்துக்கு. என்ன எப்படின்னு பார்ப்போம்.
ஏய், என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற? இந்த ஏரியாக்கே நீ எத்தனை தடவை தான் போவோம் போவோம் போல தெரியாம தான் கேட்கிறேன். இங்க என்னமோ வாங்கி போட்டிருக்கேன் எனக்கு தெரியாம. இங்க வந்து முன்னாடியே பழச வாங்கி போட்டுட்டு வந்து எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கிறியா?
அன்னைக்கு வந்தோமா, ரெண்டு வீட்லேயும் மழை பெஞ்சிருச்சா, திருப்பி ஓடிட்டோமா.
ஆ ஆ ஆ.
அப்ப இன்னும் 2-3 வீடு இருக்குல்ல, கேட்டு பார்ப்போம். நம்ம வரலைன்னா அடுத்த இடத்துல அந்த வேற ஒரு ஆள் வந்து இக்ரிமெண்ட் போட்டுருவாங்க.
அட வேரூன்றிருவாங்க என்ன?
அதனால எப்பவுமே இடம் வாங்கி போட்டாலும் சரி, வீடு இருந்தாலும் சரி, வீட்டை ஒற்றை அடிச்சு கூட்டி அடிச்சு வாரி கூட்டணும். இடம் வாங்கி போட்ட இடத்த போய் ஒரு பார்வை பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம ஒரு பதிவு ஒரு வீடு வச்சுக்கிட்டோம்னா அந்த வீட்டுக்கு மாசத்துக்கு ஒரு நாள் சும்மா நாள் நான் உயிரோட இருக்கேன்னு தலையை காமிச்சிட்டு வரணும்.
எட்டி பார்த்துட்டு இருக்கோ இல்லையோ வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடணும்.
அப்ப போன மாசம் கூட வந்தாலே அப்ப அவ இங்கதான் இருக்கிறா, அவ எங்கேயும் போகலைன்னு அடுத்த தடவை கொடுக்க மாட்டாங்க.
வேற ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
எத்தனை டெக்னிக் பாத்தீங்களா? அங்க இருங்க ஒழுகுது பாருங்க மூளையில இருந்து மூளை பாருங்க, மண்டையில இருந்து ஒழுகுது.
என்னது என்ன செய்ய, மூளை இல்லாத கல்யாணம் பண்ணா மூளை இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சாக்க மறந்துட்டு வந்துட்டோங்க.
சாக்க மறந்துட்டு வந்தாச்சுன்னா
திராசை எடுத்து வச்சோம். பிரேக்குக்கு போகும்போது வண்டிக்குள்ள சாக்கை எல்லாம் வேற சாக்குல போட்டு கட்டி வச்சிருந்தோம்.
கட்டி வச்சிருந்தோம்ல,
அப்படியே அந்த சாக்கை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு சாக்கு இல்லாம தான் வியாபாரம் பார்க்க போறோம். எப்படி பாக்குறேன், அள்ளி அள்ளி கொட்டிடுவோம் வண்டியை.
அள்ளி அள்ளி கொட்டிடுவோம் வண்டிக்குள்ளே. அல்ல வினே.
இருந்தாலும் புக்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? மழைக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. சரி, நான் போன அன்னைக்கு வந்து அன்னைக்கு கை நட்டை வாங்கின தாத்திட்ட, அதே கை நட்டை தாத்திக்கிட்ட போறேன், என்னடி இருக்குன்னு கேட்பாங்க. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி தானே போனோம்.
ஆமா,
இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. மறுபடியும் அதே வீட்டுக்கு வந்திருக்கேன்.
பிரேக்குக்கு வண்டி நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி இங்கதான் வந்தோம்.
இங்கதான் வந்தோம். இந்த வீட்டுக்கிட்ட தான் கை நட்டை வாங்கிட்டு அங்கிட்டு போய் வியாபாரம் பார்த்தோம். அந்த 2 வீட்டுல எடுத்தப்பயே 3 வீட்டுல எடுத்தப்பயே வியாபாரம் மழை நிறைஞ்சிருச்சு, வண்டி நிறைஞ்சிருச்சு. இப்ப அதுக்கப்புறம் வீட்டுல நனைஞ்சிட்டோம்.
மழையும் வந்து நானும் நினைஞ்சிட்டேன். வண்டி நிறைஞ்சதை மட்டும் சொல்லாத, நானும் நினைஞ்சு அதையும் சொல்லு.
ஆமாடி தங்கம். சரி, இப்ப நம்ம அந்த வீட்டுல கை நட்டத்தை வாங்கிட்டு அந்த 2 வீடு விட்டு போனேன்ல, அந்த 2 வீட்டுக்கு போவோம். ஓகேங்களா?
விட்டு போன வீடு விண்டு போன வீட்டுக்காக கூட்டிட்டு வந்திருக்க. சரி பாப்போம், கிடைச்சது கிடைக்கும்.
எங்கிட்ட இருந்தா என்ன, அதாவது சந்தையில போய் காய்கறி வித்தா என்ன, ரோட்டு கடையில காய்கறி வித்தா என்ன, வித்தா பத்தாதா நமக்கு? அல்ல வின்ன
வாஸ்தவமான பேச்சு. காய்கறி வித்தா சரி.
வித்தா சரி. நடந்து போய் வித்தா என்ன, வண்டியில போய் வித்தா என்ன? இன்னொரு பழமொழி சொன்னா சந்தைக்கு போய் வித்தா என்ன, ரோட்டு கடையில.
நான் தான் சொல்லிட்டேன்லம்மா, மூளை ஒழுகுதுன்னு விட்டுருமா, ஆளை விடுமா.
ஓகே, நான் போறேன்.
ஆமா ஆமா, போய் கேட்டுட்டு வா.
மொத விருந்துக்கு போறேன். ஜாக்கும் இல்லாம ஒண்ணும் இல்லாம போறேன்.
கேட்டுட்டு வா. ஆள் வரணுமா இழுக்க திறக்கிறதுக்கெல்லாம்?
வேண்டாம் வேண்டாம்,
ஒரு ஆள் போறதுக்கு பெரிய கேட்டே திறந்து விட்டுட்டாப்பா.
இருங்க இருங்க, போதும் கட்டினது. இந்த இருக்க வண்டிக்கு தூக்க இத்தனை கட்டா கட்டுற கட்டில் 10 சிங்கம்புணரி போயிரும் போல.
கட்டுறது ஒரு கட்டுதான் சரியில்லாம கட்டிட்டோம், இனிமேலாச்சும் ஒழுங்கா கட்டுவோம் வேணுமே.
ரைட் ரைட்டு, சரியில்லாம கட்டியிருக்கீங்க. சரி,
நீங்க சொன்னா ஜோக்கா எடுத்துக்கணும், நாங்க சொன்னாலும் ஜோக்கா எடுத்துக்கணும்.
ஜோக்கு தாண்டி தாங்க, நீ என்ன சொன்னாலும் ஜோக்கு தாண்டி.
என்னாச்சு? இடியாப்பம்.
இல்லையா, நம்ம வருவோம் வருவோம்னு பாத்தீங்களா, அன்னைக்கே வந்திருக்கணும். மழை பெய்யவும் பின் எடுக்கலாம் நாங்க.
ஏன்ப்பா மழை பெய்யணும்னா நான் நினைஞ்சா பரவாயில்ல, பேப்பர் புக்கெல்லாம் நினையுதேன்னு நம்ம போட்டுட்டு போயிட்டான்.
அதனால கொடுத்துட்டேங்கிறாங்க.
சரி, இப்ப இந்த வீட்டுல உள்ளது நீ சொல்லணும், நமக்கு கொடுத்து வைக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
வரல அதான் பாத்தீங்க, கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான். என்னதே அடிச்சுக்குதே, என்னதே எண்ணெய தேய்ச்சிக்கிட்டு உருண்டாலும் நமக்கு ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்.
இருந்தாலும் மனசு கடந்து அடிச்சுக்குதேன்னு.
இவங்கள்ட்ட இருந்த பழசு நமக்கானது இல்லைன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியது. சரி வாங்க, இன்னொரு வீட்டுல நம்ம கலந்துருப்பாங்க.
அளந்திருப்பாங்களா?
அளந்துருப்பாங்க.
எதுல எடுத்திருப்பாங்க? லிட்டர்லையா இல்ல கிலோவிலையா?
எவ்வளவு பழந்திருக்க சாயந்தரத்துக்கு தெரிஞ்சிருப்பா.
ம் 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 போவான்.
என்ன சரி வாங்க. கேட்டு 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 2 கிலோமீட்டர் வயலுக்கு வந்துட்டோங்க. அந்த சைட்ல கேட்டு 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 ஒருத்தர் இல்லைன்ட்டாங்க. நீ ஆடிக்கு ஒருக்கா அம்மாசிக்கு ஒரு மாசம் மாசம் வந்தே சொல்றாங்க, ஆடிக்கு ஒருக்கா அம்மாசிக்கு ஒருக்கா வர்றேன்னு.
வருஷத்துக்கு ஒரு காலம் வந்தா என்ன சொல்லுவாங்க?
ஆளே அடையாளம் தெரியாது. 1 கிலோ எப்படி கூடி.
யாரும்மா நீ போமாங்கிட்ட அப்படின்ட்டுருவாங்க.
பார்த்தீங்களா? சரியான அது மேலே அக்கறை வந்து ரோடு, அங்கிட்டே போனோம்னா வீடுக. இது வந்து வயல். வயலுக்கு இறங்கிட்டோம். இனி வயலில் இருந்து இப்போ நம்ம எங்கிட்டு போகிறோங்கிறத சொல்லுங்கள்.
இந்த ரோடுக்கு மேல போகணும். இந்த ரோட்ல மேல போய் அப்படியே எங்களுக்குள்ள கேட்டுட்டு அப்படியே வந்துடலாம்.
ஆமாம்.
ஓகேவா? இன்னைக்கு எது விதிச்சது கிடைக்கும்.
ஆ ஆ
கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காட்டி போகுது. சரி போயிட்டு வருவோம்ட்டு போய்கிட்டு இருக்கிறோங்க.
2 வீட்டில் தான் வியாபாரம் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே சரி கிடைக்கும்.
ம். கடைக்கு வந்துட்டாங்க. எனக்கு வண்டியில ஒண்ணுமே இல்லாம வியாபாரம் இல்லாம எப்படியா கடைக்கு வந்தீங்கன்னு கேட்பீங்க. இன்னைக்கு போன ரோட்ல நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, ஒருத்தர் ஒரு நட்பின் பேர்ல நாங்கள் ஒரு கடன் கொடுத்து சீட்டு எடுத்து கொடுத்து கடன் ஆகி போயிட்டோம், 1.5 லட்ச ரூபா தர வேண்டியிருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், உங்களுக்கே தெரியும்.
മറ്റേ
இங்கே கேரளாக்காரங்களுக்கு அவங்க வீடு பக்கத்தில் தான் இருந்துச்சு அந்த ரோட்டில். சரி அப்படியே போய் கேட்போம்ட்டு நாங்கள் போயிருந்தோம். அங்கே போனால் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை நம்ம சாந்தாவோட சேர்ந்து இதை தெரிஞ்சு எடையை போட்டு முடிச்சுட்டு சொல்கிறோம். அது கேட்ட உடனே ஒரு மூட் அவுட் ஆயிடுச்சு சாந்தாவுக்கு. வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். என்ன ஆச்சுன்னு நம்ம சொல்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நாங்கள் கடைக்கு வந்துட்டோம் பாருங்க.
ഏതായാലും നമ്മളുടെ കാണില്ല. നമ്മുടെ വള്ളമൊക്കെ ഉണ്ട്.
ஐயோ இது நானும்
നിങ്ങൾ നിങ്ങളുടെ റെസ്റ്റ് എടുത്തിട്ടല്ലേ?
சொல்லுங்க.
வியாபாரம் எடுத்து முடிச்சாச்சுங்க. வியாபாரம் முடிச்சாச்சு, சரக்கும் கொட்டியாச்சு.
சரக்கும் கூட்டியாச்சு, பில்லையும் வாங்கியாச்சு.
என்ன சொல்றாங்கன்னா கடைக்காரங்க, பிளாஸ்டிக்லாம் இனிமேல் கொண்டுட்டு வராதீங்க, பிளாஸ்டிக்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், விலை குறைஞ்சு போச்சாங்க, ரொம்ப ஸ்டாக் ஆகி போச்சான், அதனால பிளாஸ்டிக்லாம் எடுக்க மாட்டாங்களாம்.
ஆ ஆ
இனிமேல் இரும்பு, கடலாசு, அதாவது பேப்பரு, புக்கு,
என்னென்ன காக்கா எடுப்பீங்க சொல்லுங்க.
என்னங்க இரும்பு items, cardboard, notebook, text book.
ஆ ஆ பிளாஸ்டிக்கே வேண்டாம்.
ഹലോ, അല്ല, രാജിനോട് ഈ
பிளாஸ்டிக் விலை குறைஞ்சு போச்சான், அதனால வேண்டாம்ன்றாங்க.
ஆ இங்கிட்டு வாங்க.
പ്ലാസ്റ്റിക്കിന്റെ കഥ ഒന്നും പറഞ്ഞില്ലേഞ്ഞോ? രാജി ഒരുപാട് കാലത്തിന് എന്റെ സ്വന്തം പെണ്ണ് വന്നിക്കണേ, സാന്ത സാന്ത.
எந்த சொந்த பெண்ணும் பெண்ணும் பிள்ளை கேட்கண்டா.
என்ன மனசுல என்ன கவலை இருந்தாலும் டீ குடிக்கிறத விடுறது கிடையாது நம்ம. என்ன அப்படின்னு இப்போ சொல்றதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு
ஆமா. இல்ல இருந்தாலும் டீ குடிக்கட்டும், தின்னா தானே உழைக்க முடியும். என்ன டீ தானே.
பயங்கர மூட் அவுட் ஆயிட்டாங்க. வாங்கங்க போவோம்னு ஒரு நாள் ஒரு பொழுது இது வரைக்கும் கூப்பிட்டதே கிடையாது. வாங்கங்க போவோம்னு.
காரணம் என்னன்னா 1.5 லட்சம் நாங்க உண்டாக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடக்கணும் சேர்த்து மாத்தி வைக்கிறதுக்கு. அதை யோசிச்சேன். ஒரு நாளைக்கு
அது என்ன விஷயம்னு நான் சொல்லலை இன்னும். என்னன்னா
போனா 3000, 4000, சிலப்ப 2000, 1500 இப்படி தான் கிடைக்கும். கடவுள் விதிச்சது தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படியே சேர்த்து சேர்த்து தான் இவர் ஃப்ரெண்டு, இவர் பழகுன ஒரு ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்தோம்.
பிளாக் இல்ல வருது. பிளாக்.
டீ குடிக்கிறவாங்க மனசு கவலையா இருக்கும்போதே ஸ்வீட்டை சாப்பிட்டு ஆத்துறாரு.
ஆமா.
முத்துக்கு கேக்கு, எனக்கு வந்து கட்லைட், காப்பி, ப்ரூ காப்பி. வாங்க
2 காஃபி சொல்லியிருக்கோங்க. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டு.
சரக்கெல்லாம் தெரிஞ்சிட்டான். கையில பெயிண்ட் ஒட்டிருச்சுங்க. ஏய் தெரியுதா? இவரு போக மாட்டேங்குது.
தெரியுது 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 தெரியுது. சரி ஓகே, நாங்க குடிச்சு முடிச்சுட்டு போய் பேசுறோம். ஓகேவா?
வாங்க டீ குடிக்கலாம்.
எடுத்து காமிமா.
இந்த கலக்கி ரொம்ப சுடுது.
ஆத்தி காமிக்க போறாங்களாம் கலக்கி.
வாங்க புரு காப்பி குடிக்கலாம். ரெண்டு பேருமே அசதியில இருக்கோம். கொஞ்ச தூரம் தான் நடந்தோம், ரொம்பலாம் நடக்கல. அப்படி இருந்துமே மனசு கவலையா இருந்தா முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க, அது நிஜம்தான். சரி, நமக்கான காசு கிடைக்கிற வரை நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஏமாத்துனா கடவுள் அவங்கள ஏமாத்துவாங்க. என்ன
என்ன ஏதுன்னே சொல்லாம அவங்களுக்கு காலும் புரியாம தலையும் புரியாம இருக்கும். நம்ம வீட்டுல போயிட்டு சொல்றேங்க. ஓகேவா? வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வியாபாரத்தையும் எடையெல்லாம் போட்டுட்டு டீயும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என்ன மூட விட்டு அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். நம்ம நட்பின் காரணமாக ஒருத்தவங்களுக்கு சீட்டெல்லாம் சேர்ந்து எடுத்து கொடுத்தல ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துருந்தோம். 5000 5000 ஒரு 1.5 லட்சம் வாங்கிட்டோம். இன்னும் ஒரு 1.5 லட்சம் தர வேண்டி இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகும்போது கூட நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம், ஆனா போட போறது கிடையாது.
கடைசியில் பார்த்தா
ஏன்னா நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஜாக்குன்னு அதை புடிச்சுக்கிட்டு தொங்குவாங்க.
ஆமாம்,
அதனால போடலை. இது வந்து நீங்க என்ன அத்தாச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறக்கூடாது பாருங்க.
நாளைக்கு கேட்டாங்கன்னா அந்த வீடியோ நமக்கு எவிடன்ஸாக வேணும் பார்த்தீங்களா? அதனால அவங்க வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்தோம். அப்படி இருந்த மாத்திரம் நம்ம அந்த ஆள் இல்லை, அதாவது என்னுடைய நான் ஃப்ரெண்டாக பழகுன அந்த ஆள் இல்லை. அப்போ அவங்க சம்சாரம் தான் இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசி கீசி சொல்லி வச்சதுக்கு அப்படி என்னன்னு பார்த்தாக்க, எங்ககிட்ட சொல்லி இப்போ 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலாச்சு. இந்த தர்றேன் இந்த தர்றேன்னு சொல்லி அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே வேற ஒரு இந்த இருந்த நாங்கள் போய் பார்த்த இருந்த வீடை விற்று வேற ஒரு இடம் வாங்கி அந்த இடத்தையும் விற்றுட்டு வேற வாடகை வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அது எத்தனை வித்தப்போ கூட ஒரு 10,000 கொண்டு போய் இந்த வாங்கின ஜீவங்க அங்கே இருக்குங்களே, அதுகளுக்கு கொடுப்போம்னு உங்களுக்கு தோணலை பார்த்தீங்களா?
கொடுக்கணும்னு நினைச்சா தானே கொடுப்பாங்க.
அதுதான் ஒன்று.
அதாவது
என்றைக்குமே நம்ம மனசில் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மடியில கனம், வழியில பயம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம இந்த வார்த்தையில எடுத்துக்கணும். என்ன தெரியுமா? நமக்கு வந்து கடன் சுமை, அதைத்தான் நம்ம மடியில கனம்னு நினச்சிக்கணும். கடன் சுமை இருக்கிற வரைக்கும் நம்ம வழிநடுக நம்ம எந்த பயணப்பட்டாலும் ஒரு பயம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு கடன் இருக்கே, கடன் இருக்கே, வாங்கினவங்களுக்கு கொடுத்து நல்ல பிள்ளையாகணும் அப்படின்ற ஒரு பயம் நம்ம மனசுல இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பழமொழியை நம்ம இதுக்கு தான் எடுத்துக்கணும். ஏன்னா கடன் வாங்கிட்டோம், வாங்கினதுக்கு வாங்கிட்டோம்ல, நம்ம தேவை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு தலை போகிற காரியத்துக்கு 10 ரூபா நம்ம எங்கேயுமே திருப்ப முடியாது, யாருக்கிட்டையும் வாங்க முடியாது. அதை மட்டும் நம்ம நாங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் மனசுல நினச்சிக்கணும். ஒரு இடத்துல நம்ம ஒரு 10 ரூபா வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த 10 ரூபாயை நாணயமா எப்படி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றது தான் முக்கியம்.
கேட்டதுக்கு அந்த பெண்ணும்பிள்ளை சொல்லிருச்சு. பெண்ணும்பிள்ளைன்னா அவங்க ஒய்ஃபு, இவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு சொல்லிட்டாங்க.
அவங்க சம்சாரம்
நான் இப்போ ஃபோன் போட்டேன், நீங்கள் ஃபோன் போடுங்க நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி ஃபோன் போடுங்கன்னா, நான் ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, எடுக்க மாட்டார்.
சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும், எடுக்க மாட்டாரு. அச்சக்கா புச்சக்கான்னு அது பயங்கர கதையெல்லாம் சொன்னாங்க.
அவரை நீங்கள் எப்போ பார்ப்பீங்களோ, எப்போ நீங்கள் அவரை பார்ப்பீங்களோ, எப்போ நீங்கள் வாங்குவீங்களோ அப்போ வாங்கிக்கோங்க. நான் கூப்பிட்டாலும் அப்போ நான் வந்ததை சொல்லு, காசு வாங்கினதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னா, அது ஞாபகம் இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, இல்லைன்னா நாங்கள் சொல்ல மாட்டேன்.
இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு.
அப்போ எவ்வளோ கொடுக்கணும்னு ஞாபகம் இருக்கான்னு நான் கேட்டேன். எதுக்காக இது இந்த கேள்வி கேட்டேன்னா, அவங்க வாயிலிருந்து சொன்னா தானே நம்ம இவ்வளோ தர வேண்டியது இருக்குன்னு வேணுமேன்ட்டு நான் கேட்டேன்.
எவிடன்ஸுக்கு வேணுமேனு.
கரெக்டாக அவங்க நீங்கள் இதை உங்களுக்கு தர வேண்டிய காசு இவ்வளோதானுங்கிறத சொல்லிட்டாங்க. வாங்கினது உங்களுக்கு தெரியும், அவங்க கொடுத்தது எப்படி கொடுத்தாங்களா கொடுக்கலையா, நீங்கள் வீடு விற்கும்போது கூட யோசிக்கலையா, அப்படி என்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி,
அதாவது நம்ம அந்த பொண்டாட்டியும் குறை சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு இடமும் இப்போ நான் ஒரு 10 ரூபா வாங்கினேன்னா அதை குடும்பத்துக்கு தான் போட்டிருந்திருப்பேன் கடனாக வாங்கியிருந்தா. அதே மாதிரி சாந்தா ஒரு 10 ரூபா வெளியில யார்ட்டையாச்சும் கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அது இந்த குடும்பத்துக்கு தான் போட்டிருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் டக்குன்னு ஒரு கடன்காரங்க வந்து காசு கேட்கும்போது எனக்கு தெரியாது, நீங்கள் அவங்க கொடுத்தவங்ககிட்டே கேட்டு வாங்கிக்கங்கன்னு அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா அந்த அந்த பதில் வந்து சொல்லாதீங்க. அது யாராக இருந்தாலும். இப்போ நான் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கேன்னா இப்போ சாந்தாட்ட வந்து கேட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வாங்கின கடனாங்க, ஐயோ குடும்பத்துக்கு தான் போட்டிருப்பார், வேற எதுவும் செலவு பண்ணியிருக்க மாட்டார், எப்படியாச்சும் பார்த்து தர சொல்லி சொல்கிறேன், இல்லை எங்கிட்டாச்சும் ஏற்பாடு பண்ணி தந்துடுறோம், அந்த வார்த்தையை தான் சொல்லி பழகணுமே தவிர கொடுத்தால்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கோங்க, அந்த கொடுத்தவங்ககிட்ட போய் கேளுங்க, எப்படி வாங்கிக்கலாம் எனக்கு தெரியாது அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது.
அது கிட்டத்தட்ட இப்போ கொடுத்தது கிடையாதுங்க. நாங்கள் யூடியூபுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 2016ல, கொரோனாவுக்கு முன்னாடி 2016ல கொடுத்தோம்.
அட ஏங்க, அதெல்லாம் கீழே குவார்டர்ஸ்ல இருக்கும்போது அதாவது இதுக்கெல்லாம் எது இப்போ கொரோனாவுக்கெல்லாம் முன்னாடி கொடுத்தது.
அப்போ வந்து நாங்கள் அவர் விட்டு வண்டியை தான் நாங்கள் ஓட்டத்துக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு போவோம் வியாபாரத்துக்கு போயிட்டு.
இப்போ நம்மகிட்ட குடிசு இல்லைல்ல, வியாபாரத்துக்கு போயிட்டு வியாபாரம்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த வண்டியை கூப்பிட்டு தான் நம்ம ஏற்றிக்கிட்டு தான் வர்றது.
அவங்க தான் எங்களுக்கு ஸ்திர ஓட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தார். அப்படி வரும்போது நான் என்னோட மூத்த மையன் டெலிவரிக்கு சிசரியன் சொன்னனால ஒரு ரொம்ப 45 இளையவன் டெலிவரி.
மூத்தவன் டெலிவரி இல்லைம்மா, சின்னவன் டெலிவரி, இளையவன் டெலிவரிக்கு தான்.
ஆமாம் ஆமாம், இளையவன் டெலிவரிக்கு, சாரி இளையவன் டெலிவரிக்கு.
மூத்தவன் டெலிவரிக்கெல்லாம் நம்ம பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தோம்.
அப்போ கொஞ்சம் காசு 10,000 ரூபா எங்களுக்கு எனாமா கொடுக்கல, கைமாத்தா கொடுத்தாரு.
அப்போது ஒரு அவசரம் ஒரு 10,000 கொடுக்கணுன்னா கொண்டு வந்து பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேருமே வந்து நமக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க.
ஒரு கைமாத்தா கொடுத்தாங்க. அந்த ஹெல்ப்புக்கு
திருப்பி கொடுத்துட்டோம். ஆனால் அந்த அந்த ஒரு இக்கட்டான நிலைமையில நமக்கு ஹெல்ப் பண்ணாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக
ஒரே காரணத்துக்காக அவர் வீட்டு வேலை தொடங்கும் போது நாங்கள் ஏம்பிட்டு தாலி செயின் 3 பவனையும் கழட்டி கொடுத்துருந்தேன்.
அது இல்லாமல் 3 லட்ச ரூபா காசு வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த 3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா காசு வாங்கி கொடுத்ததுல தான் இப்போ 1.5 தர வேண்டியது இருக்குது.
அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம்.
1.5 நான் அஞ்சு அஞ்சா வாங்கி எடுத்தேன். இந்த 1.5 இன்னும் தரலை. தாலி செயினை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஒரு கார்த்திகை நாள் அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தாலி செயினை திருப்பி கொடுத்தாங்க. சரி, இதையும் கொடுத்துட்டானா
உதவின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் வரும், எல்லாருக்குமே ஒரு உதவி தேவைப்படும், எல்லாருமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை யாருக்காச்சும் எல்லாருக்குமே வரும். அந்த நேரத்தில் வாங்கும்போது ஒரு உதவி யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு வந்து கைமாறா வந்து தயவு செஞ்சு வந்து அவங்கள வந்து ஒரு துரோகத்தை செய்யவே கூடாது.
நமக்கு திட்ட வேகமா திட்டலான்னு போனா எனக்கு அவங்க 10,000 கொடுத்தது தான் எங்களுக்கு ஞாபகம் வருது.
ஞாபகம் வருது.
அந்த 10,000 கொடுத்தாங்களே இவங்களை திட்டணுமா திட்டக்கூடாது, சரி தருவாங்க தருவாங்கன்னு 2016ல இருந்து இப்ப 2025 ஆச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு? அங்கிட்டு 4 இங்கிட்டு 5, 9 வருஷமா நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
இத்தனை இடத்துல நான் ஒரு சொல்லிக்கிறேம்மா, இத்தனை இடத்துல அவங்க ஏமாத்தி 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 அடுத்தவங்களை ஏமாத்தி ஏமாத்தி வாங்கி அவங்க என்ன நல்லா இருக்காங்க. இப்போ நம்ம அவங்க நல்லா இருக்கட்டும்னு தான் இப்பவும் எங்கள் மனசு வந்து பாவம், அவ்வளோ தூரம் சொந்த வீட்டில் இருந்தவங்க அப்படி பண்ணவங்க இப்படி பண்ணவங்க இத்தனை இருந்த அந்த சொந்த வீடெல்லாம் வித்துட்டு இப்போ வந்து வாடகை கிடக்குறாங்கன்னு அங்கே போய் நாங்கள் கவலைப்பட்டுட்டு வர்றோம். ஆனால் இவங்களுக்கு ஒரு பணம் கொடுக்க வேண்டியிருக்குதே, சரி இவங்க வந்து இத்தனை வருஷம் 3-4 வருஷம் ஆகிப்போச்சே, இவங்க வந்து இப்போ கேட்குறாங்களே, இவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும், சரி நம்ம வீட்டுக்காரர் ஃபோன் போட்டு கொடுத்து பேச சொல்லி சொல்லுவோம், எங்கன்னு சொல்லி சத்தம் போடுவோம், அந்த நினப்பெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அந்த ஒரு கருணை கூட அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் கூட வாடகை வீட்டில் இருக்கிறாங்களே இப்படி சொந்த வீட்டில் இருக்காங்களே நாங்கள் கஷ்டப்பட்டு வந்தது தான் மிச்சமாக போச்சு. அதனால சுருக்கமாக சொல்கிறது என்னன்னாக்க, தயவு செஞ்சு ஒரு இடத்துல ஒரு பணம் வாங்கினோம்னா அவங்களுக்கு நம்பிக்கை கெட்டு போகாத ரீதிக்கு தயவு செஞ்சு அதை கரெக்டாக கொடுத்து பழகுங்க. அது யாராக இருந்தாலும். அதுக்காக என்னடா ஏ நீ வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல போய் ஒழுங்கா ஏரியா எங்களுக்கு புத்திமதி சொல்லலாம்னு சொல்லல, நான் பொதுவாக சொல்கிறேன், வேற ஒன்றுமே கிடையாது. தெரியுதா? நம்ம உறவுகள் அப்படி இருக்கணும்.
சரி,
என்னன்னா வாங்கல் கொடுக்குற இடத்துல கரெக்டாக இருங்க, கரெக்டாக நடந்துக்கோங்க. நாளைக்கு நம்ம ஒரு அவசரத்துக்கு நம்ம போய் கேட்டாக்க கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வாங்கினவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கணும். அதை தான் சொல்ல வரேன். ஓகேவா? சரி, எங்களுக்கு வியாபாரம்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
ஆமா, என்ன
இன்னும் சாயந்தரம்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நைட்டுக்கு ஏதாச்சும் தோசை கீசை ஊற்றிக்க வேண்டியிருக்குதா?
சமைக்கணும் சமைக்கணும்.
தோசை ஊற்றிக்கணும்ல.
இல்லை இவங்க வாயில்லாத ஜீவன்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி நம்ம சோறு வச்சுதானே ஆகணும்.
ஆமாம், அவங்களுக்கு சாதம் வேணுமா? Okay okay okay.
அவங்க சோறு இல்லாம அவங்களுக்கெல்லாம் இறங்காது.
அவங்க தோசையெல்லாம் சாப்பிடுவாங்களாம்மா? அல்ல பின்னு.
அதனால நமக்கு சோறு வச்சுதான் ஆகணும். சரி, ஓகே, இன்னைக்கு வியாபாரத்தை பார்த்துருப்பீங்க, முடிச்சிருப்பீங்க.
ம்
எனக்கு மூட் அவுட் இல்லாதனால நான் இன்னைக்கு அவ்வளோவா நல்லா சுற்றி பார்க்காம அப்படி வந்துட்டேன். அதான் காரணம்.
ம்.
சரிங்க.
வேற ஏதாச்சும் உங்களுக்கு கேட்க வேண்டியிருந்துச்சா என்ன இருந்தாலும்?
நட்பா இருந்தாலும் அளவோட வச்சுக்க, அதாவது காசு பணத்துல அந்த நட்பை நம்ம கொண்டு போக வேண்டாங்கிறது தான் என்னோட கருத்து.
ஓகேவா?
ஓகேங்களா?
எம்புட்டு பட்டாலும் நீங்க திருந்த மாட்டேங்கிறேன்னு அங்கே பேசுவாங்க, அதனால பெரிய விஷயம் தான்.
சரி, என்ன செய்ய, நமக்கு உதவுனவங்களுக்கு நம்ம உதவணுமேங்கிற ஒரு தாட்டுக்கு நம்ம உதவிடுறோம். உதவுறவங்களை ஏமாத்தாத அளவுக்கு நம்ம எல்லாருமே நல்லா இருந்துக்கணும். அவங்களும் கடவுளேன்னு அவங்களுக்கும் காசு எங்கிட்டாவது கிடைச்சி நமக்கு கொடுக்கட்டும். மொத்தமாக நாங்கள் கேட்கலங்க அவங்கள்ட்டையும் போயிட்டு.
அப்பவும் நாங்கள் என்ன சொல்றோம்னா, மொத்தம் 1.5 லட்ச ரூபா கொடுன்னு சொன்னோம்.
அஞ்சு அஞ்சா கொடுங்க. இந்த 1.5 லட்சம்
மாசம் மாசம் 5000 5000 வச்சு கூடுறா, நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க, கொடுங்க சொல்லுங்க உங்க வீட்டுக்காரர்ட்டன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
எங்களுக்கு 1.5 லட்சம் தீர்ற வரை நீங்கள் 5000 5000 கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. பாப்போம் என்ன எதுக்கு என்ன.
ஏன்னா கஷ்டம், நாங்களும் கீழே இருந்து மேலே வந்தவங்க தானே, எங்களுக்கு எல்லா கஷ்டமும் எங்களுக்கு நல்லா தெரியுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்ப்போம். சரி, இதை பற்றின ஒரு ஐடியா ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.